இப்போ நான் இங்கே வச்சுட்டு இப்படி நான் திருப்புறேன்ல, இது இப்படி நான் பண்ண முடியாது. ஒரு Accident நடந்துச்சு. இதில் நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன். Hospital நான் Scam பண்ணதை பற்றி. ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் எல்லாரையும் இந்த லாங் ஃபார்மேட் வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. Instagram ரீல்ஸ்லையும் சரி நான் போட்ட போஸ்ட் பார்த்துருப்பீங்க, அதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ்
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
வரல, தெரியும். ஒரு கமெண்ட் கூட வரலன்றது எனக்கும் தெரியும். Fake it until you make it, அந்த கான்செப்ட் தான். I just want tell something. இந்த Accident எப்படி ஆச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி கட்டு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது எப்படி ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு, ஏன் இப்படி இருக்குது, க்யூர் ஆயிட்டனா இல்லையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வணக்கம், வந்தனம். நான் உங்கள் YSK.
Fasten your seatbelts, let's take off now. Oh, supernova.
எனக்கு வந்து ஜூலை 26ஆம் தேதி காலையில் ஒரு 10:30 மணிக்கு ஒரு Accident நடந்துச்சு. ஆக்சிடென்ட்னா ரொம்ப வேகமாக போய் விழுந்துட்டியா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஒரு சின்ன கவனக்குறைவு தான். நான் வண்டியில் போயிட்டே இருந்தேன். என்னோட ஒரு ஃப்ரெண்டு வந்து அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருந்தான். நான் இப்படி போயிட்டு இருந்தப்போ இந்த பக்கம் ஒரு ஃப்ரெண்டு ரைட் சைடில், எனக்கு ரைட் சைடில் இப்படி ஒரு ஃப்ரெண்ட் குரூப்பு, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இங்கே ஒரு ஃப்ரெண்டு நின்றுக்கிட்டு இருக்கான். நான் ஸ்கூட்டியில் போயிட்டுருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி போகிறோம், இப்படியே போயிட்டே இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது நான் திரும்பி அவன் அங்கே இருக்க நான் பார்த்துட்டேன், கிராஸ் பண்ணிட்டேன். ஸோ அவனை வந்து இப்படி திரும்பி, எப்போவுமே இப்படி பண்ணக்கூடாது, இப்படி திரும்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்படி பார்க்கல. ஸோ வந்து வண்டி கிராஜுவலாக அப்படியே ரைட்லேயே போயிடுச்சு. ரைட்டில் போனதுல இன்னொரு ஃப்ரெண்டு வண்டியில் வந்து என்னோட வண்டியோட ஹேண்ட் பாரி மாட்டிக்கிட்டு ஒரு பதட்டத்தில் ஆக்சிலேட்டர் வேறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன். அதில் போயிட்டு பல்ட்டி அடித்து விழுந்ததில் இதில் லேண்ட் பண்ணிட்டேன். அதனால என்னோட பாடி வெயிட் மொத்தமாக இதில் விழுந்திருக்கு போல், டிஸ்லோகேட் ஆயிருச்சு. அதோட எக்ஸ்ரேஸ் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு பயம் வேற, ஏன்னா வீங்கிருச்சு, ரொம்ப பெருசாக வீங்கிருச்சு. நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறேன், அவங்க அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஒரு ஏர் கிராக் தான், அது ஒத்தடம் கொடுத்தாலே சரியா போயிடும் அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு இருந்த ஒரு இடத்துல வந்து பெருசாக எதுவும் போடக்கூடாது, நமக்கு உடனே சரியாயிரணுன்ற ஒரு இதில் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி Hospital வந்துட்டு வண்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்க செக்லாம் பண்ணி பார்த்தாங்க. என்னால் அப்போ திருப்ப கூட முடியல, இப்படி வச்சிருக்கேன், இதெல்லாம் திருப்ப முடியல என்னால். அவங்க வந்து எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காண்டி ஒரு இது மேலே வைக்க சொன்னாங்க, ஒரு டேபிள் மேலே வைக்க சொன்னாங்க. என்னால் இப்படி திருப்ப கூட முடியல. நான் இப்படி வச்சு இப்படி கீழெல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு ரிஸ்ட் டிஸ்லோகேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதெல்லாம் எனக்கு நடந்ததே கிடையாது. மற்றவங்களுக்கு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில இப்படி நடந்தது இல்லைனால டிஸ்லோகேட்டா அப்படின்றது அதே ரொம்ப பெரிய இது மாதிரி இருந்துச்சு எனக்கு. சரி அங்கே எக்ஸ்ரே பண்ணிட்டு அங்கே இருக்க ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி டாக்டரை போய் பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்றீங்கன்னு, ரெண்டு வே உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்ரேஷன்னோடனே எனக்கு இன்னும் பயம். ஆப்ரேஷனை கண்டு பயம் கிடையாது, பட் அதை சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வச்சு எனக்கு ஒரே பயம். இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டால், கை இழுத்துட்டு அந்த போனை பிளேஸ் பண்ணிட்டு பிஓபி போடுவோம். பிஓபினா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 months ஆகும் சரியாகிறது. ஒரு 45 days கழிச்சு நம்ம பார்க்கலாம் பிஓபி எப்படி கூடி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். ஆனால் எங்களால் கேரண்டி பண்ண முடியாது, அது கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன்னா நாங்கள் கேரண்டி சொன்னால் நீங்கள் 2 வீக்ஸில் உங்கள் நார்மல் ரொட்டீனுக்கே திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியும், நான் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எப்படி அதை மேனேஜ் பண்ண போகிறேன்றது எனக்கு ஒரே யோசனையாக இருந்துச்சு. சரி போய் ஒரு பெயின் கில்லர் மட்டும் போட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பெயின் கில்லர் போட்டுட்டு வந்துட்டு திருப்பி உட்காந்தா சீஃப் டாக்டரை கன்சல்ட் பண்ணோம். அவர் உங்களை ஆப்ரேஷன் சஜஸ்ட் பண்ணுறாரு, ஏன்னா உங்கள் ஏஜ் கம்மியாக இருக்குது,
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
நீங்கள் வயசானவங்களா இருந்தால் நாங்கள் பிஓபி போயிருப்போம், ஏஜ் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் ஆப்ரேஷனே பண்ணிங்க அப்படின்னாங்க. ஏன்னா இந்த மீன் டைமில் வந்து என்னோட மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கிட்டாங்க. அதை வாங்கி அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு, பட் நல்ல வேலை ஃபார்ச்சுனேட்லி என்னோட இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களோட இதுவும் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பே பண்ணிட்டு கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு 2 நாளைக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று சொன்னாங்க. ஓ my God, 1.25 லட்ச ரூபா சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கு. இது எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு ஒரு ஒரு சும்மா ஒரு 10 ரூபாயில ஏதாவது முடிச்சுட்டு பார்த்தா இவ்வளவு தூரம் ஆகுது அப்படின்ட்டு ஒரு பயம் வேற. இன்னொன்று ஆப்ரேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல போயிடக்கூடாது, உடம்புல அவ்வளோ சீக்கிரம் கத்தி படக்கூடாதுன்றதுல ரொம்ப ஷுவரா இருந்தேன் நான். இவங்க இப்படி இந்த லாஜிக் சொன்னோன்னே எனக்கு இன்னும் வேற இதாயிருச்சு. என்ன சின்ன வயசா இருந்தா தானே நம்ம கூடும், நமக்கு இப்போ என்ன ஹார்ட்லி I am 25, இதுல தானே கை கூடும். இவங்க என்ன நமக்கு வயசு கூடாது, பெரியவங்களா இருந்தா கூடிரும்ன்ற மாதிரி ஏதோ மாத்தி பேசுற மாதிரியே எனக்கு தோணுச்சு. இல்ல சின்ன வயசா இருக்கனால அவங்க ஒரு மாதிரி அந்த டக்குன்னு ரெடி ஆயிடணும் அந்த மைண்ட்ல இருப்பேன்னு நினைச்சிட்டாங்க போல. என்னால முடியாது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரைட்டாவே சாரி என்னால இப்ப டிசிஷன் எடுக்க முடியாது, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு. நீங்க கால் பண்ணி கேளுங்கன்றாங்க. ஏன் சாரிங்கன்னு அது வரைக்கும் எங்க வீட்லயும் நான் சொல்லலை, வாய்ப்பே கிடையாது. எங்க வீட்டுல போயிட்டு நான் சொல்லணும், என்னால கால் பண்ணி சொன்னா அவங்க பயந்துருவாங்க, நான் நேர்ல போய் பேசிட்டு சொல்றேன்னா அப்படி இப்படின்னு ஏதோ மழுப்புறாங்க. என்னை அங்கிருந்து விடுறதுக்கே அவங்களுக்கு மனசே இல்லை, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு ஹாஃப் டே டைம் மட்டும் கொடுங்க, நான் வீட்டுல போய் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு. ஹாஃப் டேவா, சரி. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்ப்ரெயினுக்குலாம் ஒரு இது போடுவாங்களா, சுளுக்குக்கு ஒரு பேண்டேஜ் மாதிரி ஒன்று போடுவாங்களா, அதை போட்டுட்டு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஸோ கை வந்து இப்படி இருந்துச்சு, இந்த ஷேப்ல லைட்டா கொஞ்சம் இப்படி மாதிரி இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு கட்டும் போது அப்படி இருந்துச்சு. கட்டிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே இது பண்ணி என்னாச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு மாதிரி ப்ரொசீஜர் போச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் எல்லாம் சொல்றாங்க, அது கொஞ்சம் தெரிஞ்ச Hospital தான், அந்த Hospital போனாலே அப்படிதான், அவங்க முடிஞ்ச அளவுக்கு பணத்தை பிடுங்க தான் பார்ப்பாங்கன்ட்டு. நான் எல்லா ஹாஸ்பிட்டலுமே தப்பு சொல்லலை, ஆனா இந்த மாதிரி பண்ணியிருக்க வேணான்றதான் எனக்கு தோணுச்சு. ரெண்டு ஆப்ஷன்ன்றது டக்குன்னு சஜஸ்ட் பண்றதோட அவங்க ஒரு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க ஆப்ரேஷனுக்கு. அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து ஒரு இடத்துல சொன்னார், ஒரு வைத்தியசாலை ஒன்று இருக்கு, அது வந்து நம்ம அசோக் நகர் மகளிர் காவல் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே பக்கத்துல தான் அந்த வைத்தியசாலை ஒன்று இருக்கு. அதோட விசிட்டிங் கார்டு வேணா நான் அட்டாச் பண்றேன், உங்க யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா போய் பார்க்கலாம், நல்லா பார்க்குறாங்க. அங்கே போனாங்க.
அங்கே போனோம். அங்கே என்ன ஆச்சுன்னு எக்ஸ்ரே பார்த்தாங்க. எக்ஸ்ரே பார்த்தோன்னே இதுதாங்க விலகிருச்சு, இதாயிடுச்சு, ஒரு 55 நாள் ஆகும் அப்படி இப்படின்னா. சரி எதுவுமே பண்ண முடியாதுன்றவர அவர் சொன்னது அப்படிதான் இருந்துச்சு. ஒரு செகண்டுக்கு எதுவுமே பண்ண முடியாதோ அப்படின்னு சொல்றான்னு நினைச்சேன். பட் நல்ல வேலை நான் அந்த கையே பார்க்கல. அவங்க ஏதோ பண்ண, அவங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் நட்டை உடைச்சாங்க. நட்டை உடைச்சோன்னு அதுக்கே எனக்கு வலி, கையே பார்க்கல. சரி இந்த பக்கம் திரும்பி ஏதாவது பார்ப்போம்னு இந்த பக்கம் சாமி படமா வச்சிருந்தாங்க. பார்த்துட்டு என்ன பண்ண டப்புன்னு ஒரு கை பிடிச்சி ஒரு இழு, அம்மா இப்படி வந்தேன் நானு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு செகண்ட் ஒரு வலின்ற மாதிரி இருந்துச்சு. டாக்குன்னு இழுத்தோன்னே. ஆனா அப்ப நான் பார்க்கல, கூட எங்க அப்பா சித்தப்பாலாம் வந்திருந்தாங்க. கை இவ்வளவு பெருசா வீங்கி இருந்துச்சு. ஓகே, இவ்வளவு பெருசா வீங்கி இருந்துச்சு. அது அப்படியே உள்ள போயிடுச்சு. அவங்க தான் பார்த்து சொன்னாங்க, ஒரே இதுல உள்ள போயிருச்சு. அப்ப அது அப்படியே உள்ள பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஒரே தான் பிளேஸ் பண்ணிட்டாங்க. காட்டன் துணி அதெல்லாம் வச்சு மொத்தமா ஒரு கட்டு கட்டிட்டாங்க. ஃபுல்லா கட்டு கட்டினோடனே ஃபுல் இது இப்படி ஆயிடுச்சு. இப்படியே தான் வச்சிருக்கணும் நாங்க. இது ஃப்ரேம் வேற வைக்கல இப்படி, அதாவது உங்களுக்கு புரியுதுல்ல, இந்த இதுல இவ்வளோ கிண்ணம் இந்த கீழே இப்படியே தான் வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும் கையை. அதை வச்சுக்கிட்டே அப்படியே காலங்கள் போய் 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 அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன வேலைகளை ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணிட்டேன். என்னால் போட்ட ஒரு வாரத்துக்கு என்னால் உட்கார கூட முடியல. ஏன்னா நான் எப்படி எவ்வளோ நான் எப்படியோ வச்சுக்கிட்டு உட்கார்றது. இதுல லேப்டாப்பும் வேலை பார்க்க முடியல. ஏன்னா இப்படி குனிஞ்சு என்னால் டைப் பண்ண முடியல. ஒரு விரல்ல எவ்வளோ நான் டைப் பண்றது? ஸோ அந்த மைண்ட் எனக்கு வரமாட்டேங்குது வேற. இப்போ நம்ம கொஞ்சம் ஆக்டிவா ஒர்க் பண்ணணும். என்னோட ஒரு ஒர்க் பொறுத்த வரைக்குமே நான் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கணும். கொஞ்சம் லேட் பேக்காக நான் பண்ண முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது டிசிஷன்ஸ் எடுக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு சர்ச் பண்ற மாதிரி இருக்கும். அதனால என்னால் ஒர்க் பண்ண முடியல சுத்தமாக. அப்புறம் நான் அதை ஆஃபீஸில் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கு ஒரு இதாகிட்டு அப்புறம் மெடிக்கல் லீவ் வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ மெடிக்கல் லீவில் தான் நான் இப்போ இருக்கேன். அதுக்கப்புறம் தான் இப்போ ரீசனாக ஒரு 3 நாளைக்கு ஒரு வாரம் முன்னாடி ஃபுல்லாக போட்டுட்டு இருந்ததை எடுத்துட்டு இது பண்ணி இவ்வளோ தூரம் இப்போ போட்டிருக்காங்க. இதில் சும்மா ஒரு புரோமைட் சொல்யூஷனே என்னமோ போல அது போட்டுட்டு கை கொஞ்சம் ஃப்ரீயாக நடங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்காந்த கொண்டு கையை ஊனிடக்கூடாது, வண்டி ஓட்டாதீங்கன்ற ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. 2 மாதத்துக்கு வண்டி ஓட்டாதீங்கன்ட்டாங்க. இங்கேருந்து 2 மாதத்துக்கு, இந்த வீடியோ போகிற நேரத்துலேருந்து 2 மாதம் வச்சுங்க. அது வரைக்குமே நான் வண்டி ஓட்ட முடியாது. இப்போ கூட உடனே என்னால் திருப்ப முடியாது. இப்போ நான் இங்கே வச்சுட்டு இப்படி நான் திருப்புறேன்ல, இது இப்படி நான் பண்ண முடியாது. இந்த பாருங்க, இவ்வளோதான் உண்மையிலே என்னால் பண்ண முடியும். இதுக்கு மேலே என்னால் திருப்ப முடியாது, வலிக்குது. சும்மா துணி தான் போட்டிருக்காங்க. நான் துணி போட்டிருக்காலும் சுத்தமெல்லாம் இல்லை, சும்மா துணி தான் இருக்கு. சும்மா துணி ஒரு காட்டன் பேடிங் தான் இருக்கு, மற்றபடி கட்ட கட்டம்னு ஒன்றும் இல்லை. இதுக்கே என்னால் திருப்ப முடியல. ரொம்ப கஷ்டப்படணும் திருப்பத்துக்கு, ரிஸ்க்ல. ஏன்னா அது இன்னும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை. வெயிட்டு கீட்டு எதுவும் தூக்கக்கூடாது. சின்ன சின்ன டம்ளர் சொம்புனா இந்த கையில தூக்கலாம். இதுலேயே லைட்டாக சின்னதாக இப்போ ஃபோனே என்னால் ரொம்ப நேரத்துக்கு தூக்க முடியாது. தூக்கிட்டு இப்படி நான் டக்குன்னு மாற்றி வச்சுக்கணும். அதேமாதிரி ரொம்ப திருப்பி அப்பெல்லாம் இது பண்ண முடியாது. ஓரளவுக்கு ஓகே. இப்போ இப்படி இருக்கா, இவ்வளோதான். இதை பாருங்க, இந்த கை பாருங்க எந்த வேகத்தில் நான் திருப்பேன். ஆனால் இந்த கை அப்படி திருப்ப முடியாது. உங்களுக்கு தெரியுதா? இந்த இடம் ஓவரால் எல்லாமே தெரியும். இங்கே ரிஸ்ட் மட்டும் திரும்பும். ஆனால் இதில் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் வாழ்க்கை அப்டேட். அதாவது நான் ஷார்ட்ஸ்லேயே சொன்ன மாதிரி வெறும் ஒரு 3 செகண்ட் 3 நொடி தான் 2 மாதம் நான் வீட்டிலேயே உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. வண்டி ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. இது அவேர்னஸ் வீடியோவாக எடுத்துக்கலாம். இதில் நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன். Hospital நான் Scam பண்ணதை பற்றி, Scam பண்ண ட்ரை பண்ணதை பற்றி. நோ, எனக்கு Accident ஆனது கவனக்குறைவு தான். எல்லாரும் கவனமாக இருங்க, பார்த்து போயிட்டு பார்த்து வீட்டுக்கு நல்லா பத்திரமா வாங்க. ஏன்னா you may be the sole bread winner of your family. அந்த நொடியில் அந்த நேரத்தில் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அடிபட்டு உட்காந்துட்டீங்கன்னா ரொம்பவே சிரமமாயிரும், பார்க்குறவங்களுக்கு கஷ்டமாயிரும். Which is been happening in my place also. இது இருக்கும்போது தனிமை ரொம்பவே ஒரு மாதிரியா பண்ணோம். எனக்கு ஓரளவுக்கு தனிமை நமக்கு கொஞ்சம் பழகி போன விஷயம்ன்றதுனால பெருசாக என்ன அஃபெக்ட் பண்ணல. பட் சில பேருக்கு ரொம்பவே அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால இந்த இதெல்லாம் வேண்டாம், ஒழுங்கா நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வாங்க. அவ்வளோதான் வாழ்க்கை அப்டேட் கை கொண்டு வந்துருக்கேன். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். கன்சிஸ்டன்சியோட பண்ணணும்னு நம்பிக்கையோட இருக்கேன். நீங்களாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். கை கூட கொடுக்க முடியல.